ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நானுமே கீரை விற்க வந்தாச்சு. ஐயப்பர் மலைக்கு போயிட்டு வந்துட்டு கீரை எடுத்தாச்சுங்க. கேப் விடாத எடுக்கணுங்க, அப்போ தான் சமாளிக்க முடியும். அடுத்த வருஷம் நான் ஐயப்பர் கோயில் போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. அதனால் என்ன பண்ணுறேன்னா, டெய்லியும் ஒரு 100 ரூவா கும்பிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். சாமி எப்படி நம்மளை எடுத்து வைக்க விடுமா, இல்லை செலவு பண்ண வச்சிருமா அப்படின்னு போக போக பார்க்கலாங்க. ஏன்னா 100 ரூவா எதுக்கு எடுத்து வைக்கிறேன்னா, நம்ம ஏதாவது அன்னதானம் இது போடலாம் அப்படின்னு எனக்கு ஆசை. எல்லாமே தர்மம் செய்கிறோம், ஒரு காசு பணம் எல்லாமே செய்கிறோம். அன்னதானம் மட்டும் இன்னும் நான் செஞ்சதில்லை. அதனால் அதுவுமே நம்ம செய்யலை. வாங்கி கொடுப்பேங்க, அதாவது இல்லாதவங்களுக்கு ஏதாவது என்னால் முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடு இட்லிக்கெல்லாம் வாங்கி கொடுப்பேன். சரி, அன்னதானம் கோயில் போகும்போது நம்ம அன்னதானம் போடலான்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. பார்க்கலாம் எப்படின்ட்டு. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் அயநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில். இந்த பாட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கீரை சுக்குடி கீரை முடிஞ்சுச்சு, சிறுகீரை முடிஞ்சுச்சு, பாலக்கீரை முடிஞ்சுச்சு, கத்தாழை ஜூஸு முடிஞ்சுச்சு.